மெய்யழகன், அதாவது இந்த படம் வர 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, முதல்ல இந்த படத்தோட இயக்குனர் பிரேம்குமார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 2018 வருஷம் 96 அப்படிங்கிற ஒரு தரமான ஒரு படத்தை கொடுத்தவர். அது மட்டும் கிடையாது, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதிக்கும் த்ரிஷாவுக்கும் ஒரு மெகா பிளாக் பஸ் படமாக கொடுத்தாரு. அதோட நிறுத்தலாம்னு பார்த்தா அதுவும் கிடையாது. பல பேரோட அந்த ஒருதலை காதலோட வழியை வந்து சொன்னவர். இப்படி பல விதங்களில் 96 படத்தை ரசிகர்கள் கொண்டாடி தீத்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இயக்குனர் கிட்டத்தட்ட ஒரு 6 வருடங்கள் கழித்து ஒரு படத்தை இயக்கி வெளியிடுறார் அப்படின்னா அந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு இயல்பாகவே அதிகமாக தான் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கூடுதல் எதிர்பார்ப்பு ரொம்ப பலமாயிடுச்சு. ஏன்னா அரவிந்த் சாமியும் கார்த்தியும் சேர்ந்து வர அந்த ட்ரெய்லர் வந்து நிச்சயமாக எல்லோரையும் கவர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது இந்த படம் முழுக்க முழுக்க எப்படி 96ல் vijay sethupathy த்ரிஷா எப்படி பயணம் பண்ணுவாங்களோ ஒரு இரவு, அது மாதிரி இந்த இரவில் கார்த்தியும் அரவிந்த் சாமியும் அந்த உறவு முறையா என்ன, ஒரு சொந்தம் பந்தம்னா என்ன, அதோட உன்னதம்னா என்ன அப்படிங்கிறத புரிய வைக்கிற மாதிரி தான் ரெண்டு பேரோட கேரக்டர்ஸும் எழுதியிருக்கிறதா சொல்கிறாரு. அது மட்டும் கிடையாது, இந்த ரெண்டு கேரக்டரை பற்றி சொல்லும்போது ரொம்ப சூப்பரான ஒரு விஷயத்தை சொல்லிக்காரு. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த கதையை எழுதுனதே யாரை வச்சு அப்படின்னா, முதல்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையும் உலகநாயகன் கமலஹாசனையும் மைண்டில் வச்சு தான், அவங்கள ரெஃபரன்ஸாக வச்சு தான் இந்த கேரக்டரவே நான் வந்து படைத்தேன். புக்காக எழுதும் போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய அளவில் எனக்கு வந்து உதவியாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் என்னால் கரெக்டான ஒரு கேரக்டர்ஸை வந்து எழுத முடிஞ்சுது. ஏன்னா ரெண்டு பேரோட பர்ஃபார்மன்ஸும் எப்படி இருக்கும் அப்படின்னு நான் மைண்டில் யோசித்து யோசித்து எழுதும்போது டைலாக்ஸில் வந்து கொட்டுச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் ரெண்டு பேர் கேரக்டரையும் karthi மற்றும் அரவிந்த் சாமி மாற்றிட்டேன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரஜினிகாந்த் கேரக்டரை கார்த்திக்கும் அரவிந்த் சாமி கேரக்டர் வந்து கமலையும் பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுருந்தேன். ஸோ ரஜினி, karthi, kamalhaasan, அரவிந்த் சாமி இப்படிப்பட்ட ஒரு லேயரை தான் நான் எழுதினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் சொல்கிறத பார்க்கும்போது நிச்சயமாக இந்த படம் 96ஐ விட ஒரு தரமான படமாக இருக்கும். 96 எப்படி காதலை போற்றியதோ அது மாதிரி இந்த படம் ஒரு உறவை போற்றும் அப்படிங்கிறத நம்ம வந்து உறுதியாக நம்பலாம். ஸோ யாருக்கெல்லாம் இந்த படம் ரஜினி கமல் ரெஃபரன்ஸில் எழுதப்பட்டது அப்படிங்கும்போது சந்தோஷப்படுறீங்க, எதிர்பார்க்குறீங்க இந்த படத்துக்காக அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.